Dear friends, உங்கள் அனைவரும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கல மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு சத்தியத்தை தியானிப்போம். டெய்லி பாருங்கள், நம்ம நிறைய கேள்விகள் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. எல்லா கேள்விகளும் பாருங்கள் முக்கியமான கேள்வி இல்லை, ஆனால் சில கேள்விகள் பாருங்கள் நம்முடைய எதிர்காலத்தை மாற்றக்கூடியதாக இருக்குது. இப்படிப்பட்ட கேள்வி தான் இன்றைக்கி நம்ம சந்திக்க போகிறோம். பாருங்கள், இயேசு நம்ம சீஷர்களை பார்த்து கேட்குறார், என்னை யார் என்று ஜனங்கள் சொல்லுகிறார்கள். இயேசு எருசலேமுக்குள்ளே போகையில் பாருங்கள், ஜனங்கள் எல்லாரும் ஆச்சரியப்பட்டு இவர் யார் என்று விசாரித்தார்களாம். இவர் யார்? இயேசு யார்? இயேசுவை குறித்து உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இயேசுவை குறித்து? இந்த கேள்வி பாருங்கள் நம்ம எல்லாரும் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள், வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய நம்பிக்கையை குறித்து யாராவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு சாந்தத்தோடும் கிருபையோடும் பதில் சொல்ல நம்ம எப்போதுமே ஆயத்தமாக இருக்கணும். இந்த கேள்வி நம்ம நோக்கி வரும்போது பாருங்கள், அதுக்கு பதிலை நம்ம ஆயத்தமாக வச்சுருக்கணும். நம்ம நினச்சிட்டு போனால் நமக்கு எல்லாம் தெரியும்னு. இந்த கேள்வி கேட்கும்போது தான் பாருங்கள் நமக்கே நிறைய டவுட் வரும். அப்போ தான் நம்ம வேதத்தை படிக்க ஆரம்பிப்போம். அப்போ தான் வேதத்துலேருந்து சில காரியங்களை புரட்ட ஆரம்பிப்போம். அது வரைக்கும் பாருங்கள் நமக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சிட்டு இருப்போம். மற்றவர்கள் சொல்லும் போது தான் பாருங்கள் நமக்கே சில டவுட்லாம் கிளாரிஃபை ஆகுது. அவர் கேள்விகளை பாருங்கள் நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. நம்ம நோக்கி வருகிற கேள்விகளை, குறிப்பாக விசுவாசத்தை குறித்த கேள்விகளை பாருங்கள், நம்மளோட நம்பிக்கையை குறித்த கேள்விகளை நம்ம இக்னோர் பண்ணக்கூடாது. அது welcome பண்ணணும். அதை welcome பண்ண யோசிக்கணும். அதுக்கு எப்படி நம்ம ஆயத்தம் பண்ணுறது, அதை எப்படி நம்ம பதில் சொல்கிறதுன்றது ஆயத்தமாக இருக்கணும். பாருங்கள், எல்லா கேள்விகளும் பாருங்கள் நம்ம வாழ்க்கையை மாற்றுறது. ஆனால் இந்த கேள்வி பாருங்கள் நம்ம எதிர்காலத்தையே மாற்றுகிறது. ஆனால் இந்த கேள்விக்கு பதில் பாருங்கள் நீங்கள் எதிர்பாராத இடத்துலேருந்து கிடைக்கும். பெஸ்ட் யூனிவர்சிட்டியில் போனால் கூட அது பதில் சொல்ல மாட்டாங்க. நம்ம எதிர்பாராத இடத்துலேருந்து கிடைக்கும் பாருங்கள். கரெக்டான பதில் பாருங்கள் நம்ம எதிர்காலத்தையே மாற்றுது, நம்ம நித்தியத்தையே மாற்றுது பாருங்கள். நம்ம போய் சேர வேண்டிய டெஸ்டினேஷனே அது மாற்றிடுது. நம்முடைய எதிர்காலத்தையே மாற்றிடுது. நம்ம வாழ்கிற அந்த கோர்ஸையே அது மாற்றிடுது பாருங்கள். அது நல்ல கேள்வி வந்து ஒரு விலையேற பெற்றது. அதுக்கு சரியான பதில் பாருங்கள் நம்ம வாழ்க்கையை மாற்றி போடுகிறதா இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அந்த கேள்வி நீங்கள் எப்போ ரீசெண்டாக சந்திச்சிங்க? உங்கள் நம்பிக்கை குறித்து யாராவது உங்கள்கிட்ட கேள்வி கேட்டாங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லி வச்சுருக்கீங்க? இல்லை அதை சொல்கிறதுக்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? யாராவது கேட்டாக்கா உங்கள் நம்பிக்கையை குறித்து யாராவது கேட்டாக்கா அதை சொல்ல நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? ஆயத்தமாக இருக்கணும் பாருங்கள். தன்னை ஆன்மீகவாதி என்று சொல்லி கொண்டு நிறைய பேர் பாருங்கள், இந்த கேள்விக்கு பதில் இல்லை பாருங்கள். அவங்ககிட்ட இந்த கேள்விக்கு பதில் இருக்கணும் பாருங்கள். இந்த கேள்வி பாருங்கள், ஏன்னா நம்ம எதிர்காலத்தை மாற்றக்கூடியதாக இருக்குது. இயேசு ஒரு சீஷையில் பன்னெண்டு பேருக்கு பாருங்கள், ஒருத்தருக்கு தான் பதில் தெரிஞ்சுது. நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் அப்படின்னு சொல்கிறான் பேதுரு. இயேசு சொல்கிறாரு, பரத்திலிருந்து என் பிதா உனக்கு வெளிப்பட்டனா உனக்கு தெரிஞ்சிருக்காது. தேவன் தான் அது வெளிப்படுத்தார். ஆவிக்குரிய காரியங்களை பாருங்கள், தேவன் தான் வெளிப்படுத்த முடியும். வேறு எந்த யூனிவர்சிட்டிலையும் அதை படிக்க முடியாது பாருங்கள். இயேசு யார்? இயேசு என் உலக இரட்சகர், என் இரட்சகர், என் பாவத்தை போக்க வந்த தேவாட்டுக்குட்டி. என்னுடைய பாவங்களுக்காக எனக்கு பதிலாக அவர் பலியாக மரித்தவர், என்னை பாவத்திலிருந்து மீட்டு கொண்டார். இந்த பிக்சர் முதல்ல இருக்கணும் பாருங்கள். இயேசு குறித்த மற்ற ஃபேக்ட்ஸ் எல்லாம் இருக்கட்டும், ஆனால் சத்தியத்தை தெரிஞ்சுக்கணும் பாருங்கள். ரெண்டு சண்டே ஸ்கூல் பசங்க பேசிட்டாங்களா பாருங்கள். ஒருத்தன் கேட்டானா, இயேசு எந்த ஊரில் பிறந்தார் தெரியுமாடான்னு கேட்டானா தெரியாதுன்னு சொல்லியிருக்கான். இயேசுவோட அம்மா பேர் தெரியுமாடான்னா அதுவும் தெரியாதுன்னு சொல்லியிருக்கான். என்னடா கிறிஸ்தவன் நீ, இயேசு எந்த ஊரில் பிறந்தாருன்னு தெரியல, இயேசுவோட அம்மா பேரும் தெரியல, நீ எல்லாம் என்ன கிறிஸ்தவன்? அதுக்கு அந்த பையன் சொன்னானா, அவர் எந்த ஊரில் பிறந்தார்லன்னு தெரியாது, ஆனால் ஏன் பிறந்தாருன்னு தெரியும். அவர் என் பாவங்களை போக்க அவர் பிறந்தார், எனக்கு பதிலாக சிலுவையில் மரிக்கும்படி அவர் பிறந்தார்னு மட்டும் தெரியும். பாரு, இதுதான் முக்கியம் பாரு. இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபேக்ஸை தெரிஞ்சு வச்சுக்கூடாது. ஃபேக்ஸை தெரிஞ்சு ட்ரூத்தை விட்டுறக்கூடாது. ஃபேக்ட்ஸ் முக்கியம், ஆனால் ஃபேக்ட்ஸை தெரிஞ்சு ட்ரூத்தை விட்டுறக்கூடாது. இந்த சண்டே ஸ்கூல் பசங்க மாதிரி எல்லாம் ஃபேக்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு சத்தியத்தை விட்டுறக்கூடாது. சத்தியம் என்னது? அவர் நம்முடைய இரட்சகர், நம் தேவன், நம்முடைய பாவங்கள் எல்லாம் போக்க வந்த தேவாட்டுக்குட்டி. இந்த எண்ணம் மேலோங்கி நிற்கணும் பாருங்கள். இதுதான் சரியான பதில். இந்த பதில் பாருங்கள் எங்கேயுமே கிடைக்காது. உலகத்தில் தலை சிறந்த ஒரு மேதை கிட்ட போய் கேட்டால் கூட இந்த கேள்விக்கு பதில் கிடைக்காது. தலை சிறந்த யூனிவர்சிட்டியில் போனால் கூட இந்த கேள்விக்கு பதில் கிடைக்காது. நம்ம எதிர்பாராத இடத்துலேருந்து இந்த கேள்விக்கு பதில் வரும். இயேசு ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன், உலக இரட்சகர், உலகத்தின் பாவத்தை போக்க வந்த தேவாட்டுக்குட்டி. அவர் ஏதோ கிறிஸ்தவர்களின் தெய்வம் இல்லை, இல்லை குல தெய்வம் இல்லை, உலக இரட்சகர். இந்த நம்ம அறிந்து கொள்ளும்போது பாருங்கள், இதை நம்ம அறிந்து கொள்ளும்போது பாருங்கள், அது நம்ம எதிர்காலத்தையே மாற்றுகிறது, நம்முடைய நித்தியத்தையே மாற்றுகிறது, நம்முடைய என்டையர் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷனே அது மாற்றிடுது பாருங்கள். அதுதான் ஒரு நல்ல கேள்வி விலையேற பெற்றது. அதை welcome பண்ணணும். யாராவது உங்களை நம்பிக்கை குறித்து கேட்கும்போது இக்னோர் பண்ணாமல் அதை பதில் சொல்ல ஆயத்தமாக இருக்கணும். கிருபையோட சாந்தத்தோட பதில் சொல்ல நம்ம எப்போதுமே ஆயத்தமாக இருக்கணும் பாருங்கள். இது ஒரு நல்ல கேள்வி பாருங்கள். இந்த கேள்வியை நம்மளே நமக்குள்ளே கேட்டுக்கணும். இயேசு குறித்து நான் கரெக்டான படம் வச்சுருக்கிறேன்னா, இயேசு குறித்து நான் என்ன நினைக்கிறேன்? மற்றவர் சொன்ன மாதிரி அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவர் ஒரு நல்ல மனிதர், அவர் தேவ தூதர் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இல்லை அவர் என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று விசுவாசிக்கிறேன்னா, அவர் என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் நம்ம விசுவாசிக்கும் போது தான் பாருங்கள் அவரால் நமக்கு பிரயோஜனம். இல்லைன்னா அவரால் நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவர் எவ்வளோ பெரிய வேலையை முடிச்சிருந்தாலும் அவரால் நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவர் உலக ரட்சகர், என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்னும் போது தான் இயேசுனால நமக்கு ஒரு பிரயோஜனம் இருக்குது. அவர் என் என்னுடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார், என்னை இருளின் ராஜ்யத்திலிருந்து மீட்டு கொண்டார். இப்படி தான் இயேசுவை பார்க்கணும் பாருங்கள். இதுதான் இயேசுவை பார்க்கறதுக்கான சரியான பிக்சர். இதை தவிர எது பார்த்தாலும் பாருங்கள், அது சரியான பதில் கிடையாது.